சமீர் அழகார் தூத்துக்குடியை புயல் இரண்டாம் தரம் மூணாம் தரமும் தாக்கும். அதன் தாக்கம் பெரியதாக இருக்கும். அமீர் அல ஷிரல கரல சிரபு சிமீர் அல ரீபீர் அல ஷிரல ரபு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜனங்கள் அழிய போகிறார்கள். ரிதுனா ஷகுதுடா.
மிகப்பெரிய கட்டிடங்கள் இடிந்து விழ போகிறது.
ஜலத்தினால் பெரிய ஆபத்து வரும்.
கடலோர கிராமங்களில் உள்ள மக்களுக்கு ஐயோ. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கடல் மிகப்பெரிய கொந்தளிப்பாகும். அமீர் அலை ஷிரல கரல ரபு. மீனவர்கள் கடலுக்கு போக முடியாத அளவுக்கு அவை ராட்சசாத அலைகளாய் எழும்பும். அமீர் அல ஹரலி ஷிரல அரபிரல ஷிரபு. அதை மீறி போனவர்களுக்கு ஐயோ. சரி புரி ஷிரகரல பிரலபு. கடலெல்லாம் ராட்சத அலைகளாய் எழும்பும். சமீரபுரி ஷிரகரல பிரல சிரலபு.
வெள்ளத்தினால் அநேகர் கஷ்டப்படுவார்கள்.
என் ஜனமே, எச்சரிக்கையின் செய்தியை எச்சரிக்கைப்படுத்த வேண்டியது அது உன் கடமை. செய். ஜனங்கள் அழிய போவது நிச்சயம். ரிமஷக்கத்துடாலிரபா. தூத்துக்குடிக்கு வெள்ள அபாயம். ரிபதுடா கரம்.
தூத்துக்குடி பிழைப்பது கடினம்.
தூத்துக்குடியை நோக்கி ஒரு பெரிய அழிவு வந்து கொண்டிருக்கிறது.
தூத்துக்குடிக்கு ஐயோ.
உலகம் ஒரு பெரிய அழிவை நோக்கி செல்கிறது.
பொருளாதாரத்தில் சீர்குலைவை உண்டாக்குவேன்.